என்று நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் முன்வைத்த தனிநபர் பிரேரணைக்கமைய மாகாண சபை திருத்த சட்டம் மூலம் வர்த்தமானியில் நடிகை மாலினி பொன்சேகா காலமானார். இறுதிக்கிரியைகள் அரச மரியாதையுடன் எதிர்வரும் திங்கட்கிழமை. தங்கமூலாம் பூசிய துப்பாக்கி தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த தொடர்ந்தும் விளக்கமறியலில். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிகார் உள்ளிட்ட இரண்டு தொகுதி அமைப்பாளர்கள் பதவி விலகல். தென்மேல் பருவ பெயர்ச்சி காரணமாக பலத்த மழை பெய்யும் சாத்தியம், வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறல்.
இனி விரிவான செய்திகள். மாகாண சபை திருத்த சட்டமூலம் தொடர்பில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் முன்வைத்த தனிநபர் பிரேரணைக்கு அமைய இந்த சட்டமூலம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சட்டப்பூர்வ தேவைகளை அரசாங்கம் பூர்த்தி செய்து வருவதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதற்கானதொரு சட்டமூலம் என மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிடப்பட்டு இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனால் இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாகவும் இந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு சில சட்டப்பூர்வ தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதுடன் அதற்கான ஆரம்பகட்ட பணிகளை மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் நேற்றைய அமர்வின் போது எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
පළාත් සභා මැතිවරණය පැවැත්වීම සඳහා අපි කවුරුත් පරිදි යම් යම්
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சில சட்டப்பூர்வ தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயமாகும். இதற்கு தேவையான ஆரம்பகட்ட பணிகளை அமைச்சு ஏற்கனவே ஆரம்பித்துள்ளது. கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியிருந்ததால் சில காலம் சென்றது. இப்போது அது தொடர்பில் கவனம் செலுத்தி அது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
අදාළ ක්‍රියාමාර්ග කඩිනමින් ගැනීමට කටයුතු කරමින් ඉන්නවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளரான ரஞ்சித் அலுவிஹாரே ஐக்கிய மக்கள் சக்தியில் வகித்த இரண்டு பதவிகளிலிருந்தும் ராஜினாமா செய்துள்ளார். கட்சியின் தேசிய மட்டத்தில் வகித்த தமது பதவிக்கு மேலதிகமாக தாம் தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்தும் ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்தார். இதனிடையே மாத்தளை மாவட்டத்தின் மற்றொரு தொகுதி அமைப்பாளரான சம்பிக்க விஜயரத்னவும் தொகுதி அமைப்பாளர் பதவியை இன்று ராஜினாமா செய்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளர் பதவியிலிருந்தும் மாத்தளை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தோட்டை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்தும் தாம் ராஜினாமா செய்துள்ளதாக கட்சியின் பிரதி தேசிய அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிஹாரே தெரிவித்துள்ளார். ரஞ்சித் அலுவிஹாரேவை தவிர மாத்தளை மாவட்டத்தில் மற்றுமொரு ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளரும் இன்று தமது பதவியை ராஜினாமா செய்தார். முன்னாள் மாகாண அமைச்சரான சட்டத்தரணி சம்பிக்க விஜயரத்னவே ஐக்கிய மக்கள் சக்தியின் தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். கட்சியின் பொதுச் செயலாளருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் கடிதம் ஒன்றினூடாக முன்னாள் மாகாண அமைச்சரான சட்டத்தரணி சம்பிக்க விஜயரத்ன தமது ராஜினாமாவை அறிவித்துள்ளார். தம்புள்ளை தொகுதியில் முன்னெடுக்கப்படும் அரசியல் நடவடிக்கைகளில் கட்சி தலைமையின் தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிராகவே தாம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலப்பகுதியில் தம்புள்ளை தொகுதியின் தலைமை அமைப்பாளராக இருந்தபோது தொகுதியின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளாக ஏனையவர்கள் நியமிக்கப்பட்டமையினூடாக அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக அவர் அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் கட்சியின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட குழு ஒன்றை அவர் கூட்டிய போதிலும் தம்புள்ளை தொகுதியின் உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களுக்கான உறுப்பினர்கள் கட்சி மீதுள்ள அர்ப்பணிப்பு, பெற்றுக்கொண்ட வாக்கு வீதங்கள், பெற்றுக்கொண்ட வாக்குகள் மற்றும் குறித்த பிரிவுகளில் உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தகுதி ஆகியவற்றை முன்வைத்து குழுவின் பரிந்துரைக்கு அமைய பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பணிகளும் நிறைவு செய்யப்பட்டிருந்தாலும் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களுடன் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் தாம் கலந்துரையாடியிருந்தாலும் கட்சியின் பொதுச் செயலாளர் அவை அனைத்தையும் மாற்றியமையினால் கவலையடைவதாகவும் இதனால் விருப்பமில்லாவிட்டாலும் தாம் ராஜினாமா செய்ய தீர்மானித்துள்ளதாக அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை நியமிக்கும் போது இவ்வாறான சிக்கலான நிலை ஏற்பட்டுள்ளது. தொகுதி அமைப்பாளர்களின் இணக்கத்துடன் தயாரிக்கப்பட்ட பெயர் பட்டியல்கள் நேற்று திடீரென கட்சி அதிகாரிகள் குழுவினால் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் தாம் கவலை அடைவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்னவும் கூறியுள்ளார். இந்த பிரச்சினை தொடர்பில் கட்சிக்குள் கலந்துரையாடி இதனை தீர்க்க தாம் எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி நேற்று ராஜினாமா செய்து கொண்டார். இதற்கான காரணத்தை இன்று நடைபெறும் ஊடக சந்திப்பில் வெளிப்படுத்துவதாக அவர் தெரிவித்திருந்தாலும் அவ்வாறானதொரு ஊடக சந்திப்பொன்று இடம்பெறவில்லை. எவ்வாறாயினும் கொழும்பில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த சமிந்த விஜயசிறி ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்தை பெற வேண்டுமாயின் கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும் என கூறினார். ரத்தினபுரியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கருத்து வெளியிட்டார்.
நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்ற எல்லா சபைகளிலும் நிச்சயமாக நாங்கள் ஆட்சி அமைப்போம். அதற்கு எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நிச்சயமாக அந்த தவிசாளர் தேசிய மக்கள் சார்ந்தவரை தெரிவு செய்யப்படுவார். தேர்தல் காலங்கள் என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க? தேர்தல் சொல்ற போது மொட்டு கட்சி வந்து டெலிபோன் கட்சி குறை கூறினார்கள், டெலிபோன் கட்சிக்காரர்கள் யானை கட்சிக்காரர்களை குறை கூறினார்கள். ஆனால் இன்று அதிகாரத்திற்காக, இந்த அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு, அதிகாரத்திற்காக மீண்டும் அதிகாரத்திலிருந்து ஊழல் செய்வதற்காக அவர்கள் ஒன்றிணைகின்றார்கள். எனவே இந்த போலி நாடகம், இந்த முகமூடி கலாச்சாரத்துக்கு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே இவர்களால் அப்படி சபையை அமைத்தால் ஓரிரு வாரங்கள் கூட இவர்களுக்கு சபையை கொண்டு செல்ல முடியாது. ஏனென்றால் அங்கு தவிசாளர் யார், உப தவிசாளர் யார் என்று அந்த அதிகார போட்டிக்கே இவர்கள் நாட்களை கடத்தி விடுவார்கள்.
இலங்கை சினிமாவில் நடிகைகளின் ராணி என வர்ணிக்கப்படும் காலஞ்சென்ற நடிகை மாலினி பொன்சேகாவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை பிற்பகல் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளன. பூரண அரச மரியாதையுடன் அன்னாரது இறுதிக்கிரியைகள் நடைபெறவுள்ளன.
சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டிருந்த நடிகை மாலினி பொன்சேகா தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது எழுபத்தெட்டாவது வயதில் இன்று அதிகாலை காலமானார். காலஞ்சென்ற நடிகை மாலினி பொன்சேகாவின் பூதவுடல் நாளை காலை பத்து மணி முதல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கணி மண்டபத்தில் வைக்கப்படவுள்ளதாக புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி தெரிவித்தார். இறுதிக்கிரியைகள் தொடர்பான கலந்துரையாடல் இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. பூதவுடல் இன்று பிற்பகல் மாதிவெலையில் உள்ள நடிகை மாலினி பொன்சேகாவின் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது.
வன்னியாராச்சிகே மாலினி சினேகலதா பொன்சேகா அரசாங்க அச்சக ஊழியரான கில்பர்ட் பொன்சேகாவிற்கும் சீலவதி பொன்சேகாவிற்கும் மகளாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் திகதி களனியில் பிறந்தார். பதினோரு பேர் கொண்ட குடும்பத்தில் அவர் மூன்றாவது பிள்ளையாவார். அவர் தனது ஆரம்ப கல்வியை நுகேகொடை புனித ஜோன் கல்லூரியில் பயின்றதுடன் பின்னர் களனி குருகுல கல்லூரியில் கல்வியை தொடர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு நொரத்தரத்த என்ற மேடை நாடகத்தின் மூலம் அவர் கலைத்துறைக்கு பிரவேசித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டில் அக்கல்வெச என்ற மேடை நாடகத்தில் நடித்தமைக்காக சிறந்த நடிகைக்கான அரச விருதை வென்றார். பிரபல திரைப்பட இயக்குனர் திஸ்ஸ லியனசூரிய இலங்கை சினிமாவின் பொக்கிஷமான மாலினி பொன்சேகாவை சினிமா துறையில் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு தனது முதல் திரைப்படமான புஞ்சி பபாவில் அவர் வெளிப்படுத்திய நடிப்பு திறமை ஒரு நடிகையாக மாறுவதற்கான முன் அறிவிப்புகளை கொடுத்ததாக திரைப்பட விமர்சகர்கள் கூறுகின்றனர். வெள்ளித்திரையில் தனது இயல்பான திறமையை மெருகேற்றிக் கொண்ட அவர் தனக்கு வழங்கப்பட்ட அனைத்து பாத்திரங்களிலும் இயற்கையான நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினார். சினிமாவில் அப்பாவி காதலியின் வேடத்தில் இருந்து கொடூரமான பெண் வரை அவர் வெளிப்படுத்திய வெளிப்பாடுகள் அவருக்கு மாத்திரமே தனித்துவமானவை. காதலி வேடத்தில் அனைவரையும் கவர்ந்த அவரது ஆடை நடை, சிகை அலங்காரம், பேச்சு மற்றும் உடல் அசைவுகள் நகரங்களிலும் தொலைதூர கிராமங்களிலும் உள்ள இளம் பெண்களால் பின்பற்றப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை சினிமாவின் திறமையான நடிகர்களுடன் வெள்ளித்திரையை அலங்கரிக்கும் சந்தர்ப்பம் பெற்ற ஒரே நடிகை இவர்தான். காமினி மாலினி, விஜயமாலினி, டோனி மாலினி, ரவீந்திர மாலினி போன்ற ஜோடிகள் இலங்கை சினிமாவுக்கு கொண்டு வந்த அன்பான நினைவுகள் ரசிகர்களின் இதயங்களில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட்டுள்ளன. கலை மற்றும் வணிக சினிமா இரண்டிலும் அழியாத முத்திரையை பதித்த மாலினி பொன்சேகாவை தமது படங்களில் நடிக்க வைக்க திரைப்பட இயக்குநர்களும் போட்டியிட்டனர். இலங்கை சினிமாவின் பொற்காலத்தின் பாதி அவருக்கு சொந்தமானது என்பது மறுக்க முடியாத உண்மை. உலக சினிமா வரைபடத்தில் இலங்கையின் பெயரை நிலைநிறுத்துவதில் மாலினி பொன்சேகாவின் பங்களிப்பை ஒருபோதும் மறக்க முடியாது. எயாதெங் லொகுலாமயக் திரைப்படத்திற்காக மாஸ்கோ சர்வதேச சினிமா விழாவில் கௌரவிக்கப்பட்ட அவர் சிரிப்பாலம் மற்றும் ரன்மெரிக்கா திரைப்படத்திற்காக புதுடில்லி சர்வதேச சினிமா விழாவிலும் கௌரவிக்கப்பட்டார். வாழ்க்கை மற்றும் சினிமா என்பவை அவருக்கு இரண்டல்ல, அவை ஒன்றே என்பதனை நிரூபிக்கும் வகையில் ஆகாச குசும் திரைப்படத்தின் நடிப்பு திறமைக்காக அவர் புதுடில்லி சர்வதேச சினிமா விழாவில் சிறந்த நடிகைக்காக ரஜத மயூர விருதை பெற்றுக் கொண்டார். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களின் முன்பக்கத்தில் அவரது பெயர் எழுதப்பட்டுள்ளது. சுமார் ஆறு தசாப்தங்களாக தனது நடிப்பு திறமையால் உலகையே கவர்ந்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து பைலட் பிரேம்நாத் என்ற திரைப்படத்திலும் நடித்தார்.
இலங்கையின் இளம் குயில் என்னோடு இசை பாடுதோ, சலங்கையின் ஒலி எனும் சங்கீதம் நகையானது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டில் சசர சேத்தனா என்ற திரைப்படத்தை இயக்கி தயாரித்து மாலினி பொன்சேகா தனது திரைப்பட வாழ்க்கையில் மற்றுமொரு மைல்கல்லை பதித்தார். சின்ன திரையில் ஒளிபரப்பான பிடகம் காரையோ கெம்முரா ஆகிய நாடகங்களில் அவரது நடிப்பு திறமை இன்றும் போற்றப்படுகின்றது. கலைகளுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து அவரது நடிப்பு திறமை அடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பொன்சேகா குடும்பத்தின் புதிய சந்ததிகளான ஆனந்த, தமயந்தி, ரசாதரி, ஸ்ரீயானி, சமனலி மற்றும் செனா ஆகியோர் மாலினி வழியாக கலை உலகில் தங்கள் பெயர்களை பதித்தனர். சினிமா பல்கலைக்கழகமாக மாலினி பொன்சேகாவின் பணியை பாராட்டி அழகிற்கலை பல்கலைக்கழகம் அவருக்கு கலாநிதி பட்டத்தையும் வழங்கியது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் சினிமா மீதான அவரது மகத்தான அர்ப்பணிப்பை அங்கீகரிக்கும் விதமாக அவரது பெயரில் ஒரு நினைவு முத்திரையும் வெளி. பொன்சேகா இலங்கை சினிமா துறையின் ஓர் பொக்கிஷம்.
මං අද ආවේ ආදරේ හොයාගෙන.
நான் இன்று அன்பை தேடி வந்தேன். இது போன்ற அன்பு எனக்கு புரியவில்லை.
ආවාස ආදරේ.
எவ்வாறு கூறுவது என்று தெரியவில்லை.
මට
உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
මේ වගේ ආදරයක් මේ ගොඩාක් ස්තුතියි ඔයගොල්ලන්ට.
மாலினி பொன்சேகாவின் இனிய நினைவுகள் என்றென்றும் நிலைத்திருக்கும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை பதில் நீதவான் சாந்தகுமார இன்று உத்தரவிட்டார். வெள்ளவத்தை சொகுசு தொடர்மாடி வீட்டு தொகுதியில் தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்.
தெம்புரிகசியாய பகுதியில் உள்ள ஒரு சொகுசு தொடர்மாடி குடியிருப்பில் தங்கியிருந்த போது பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் விசாரணை அதிகாரிகள் குழுவினரால் முன்னாள் அமைச்சர் நேற்று காலை கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இன்று பிற்பகல் விசாரணை அதிகாரிகளால் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது விசாரணை அறிக்கையை விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த துப்பாக்கி துமிந்த திசாநாயக்கவின் தந்தையின் தலைமை பாதுகாப்பு அதிகாரிக்கு சொந்தமானது என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் விசாரணை அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்படுகின்ற சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். மூன்றாவது சந்தேக நபர் இந்த துப்பாக்கியை முதலாம் மற்றும் இரண்டாம் சந்தேக நபர்களிடம் கொடுத்துள்ளார். பின்னர் நான்காவது சந்தேக நபரான துமிந்த திசாநாயக்க துப்பாக்கி அடங்கிய பொதியை பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு தொலைபேசி மூலம் சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தொலைபேசி தரவுகளின் பகுப்பாய்வு நடத்தப்பட்டு வருகின்றது. கௌரவ நீதவான் அவர்களே, சர்ச்சைக்குரிய இந்த துப்பாக்கிக்கு உரிமம் உள்ளதா என்பதையும் நாங்கள் விசாரித்து வருகின்றோம். பகுப்பாய்வு அறிக்கையொன்றை பெற்றும் மேலதிக விசாரணை நடத்த எதிர்பார்க்கின்றோம். விசாரணைகள் இன்னும் நிறைவு பெறாததால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
மேற்கோள் முடிவு. சந்தேக நபரான துமிந்த திசாநாயக்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா மற்றும் சம்பத் மெண்டிஸ் ஆகியோர் விசாரணை அதிகாரிகள் முன்வைத்து அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரித்தனர். மேற்கோள் ஆரம்பம்.
எவ்வித சுயாதீன சாட்சிகளும் இல்லாமலேயே இந்த விசாரணை இடம்பெற்று வருகின்றது. கைது செய்யப்படுகின்ற சந்தேக நபர்களின் வாக்குமூலங்களை மாத்திரம் மையமாக கொண்டு எமது சேவை பெறுநரை கைது செய்வது செய்யக்கூடாத ஒன்றாகும். இது அனைவருக்கும் பாதுகாப்பற்ற தன்மையாகும். ஒரு சந்தேக நபரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் மற்றொரு நபரை எவ்வாறு கைது செய்ய முடியும்? விசாரணை அதிகாரிகள் சந்தேக நபருக்கு எதிராக முன்வைத்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுக்கின்றோம். கௌரவ நீதவான் அவர்களே, அடுத்த நீதிமன்ற தவணையில் நிரந்தர நீதிபதி முன்னிலையில் சந்தேக நபருக்கான பிணை மனுவை தாக்கல் செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
மேற்கோள் முடிவு. சந்தேக நபரை சட்ட வைத்திய அதிகாரியிடம் பரிந்துரைத்த போது அவர் சுகயீனமுற்று இருப்பதை சட்ட வைத்திய அதிகாரி உறுதிப்படுத்தியதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். ஆகவே சந்தேக நபரை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிப்பதாகவும் அவர்கள் மன்றுக்கு அறிவித்தனர். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இன்று மாலை கொழும்பு மெகசின் சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்பட்டார்.
குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு தவறான தகவல்களை சமர்ப்பித்து மோசடியான முறையில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்ட குற்றம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய மாளிகாவத்தை மற்றும் எஹெலியகொட பிரதேசங்களைச் சேர்ந்த இருவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் தற்போது வெளிநாட்டில் உள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கோராலகமகே மந்தினு பத்மசிறி பெரேராவின் புகைப்படத்தை வாட்ஸ்அப் மூலம் பெற்று அதனை மாற்றங்களுக்குட்படுத்தி கடவுச்சீட்டு தயாரிப்பதற்காக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்திற்கு அனுப்பியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெஹல்பத்தர பத்ம என அழைக்கப்படும் கோரளகமகே மந்தினு பத்மசிறி பெரேரா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெற்றுக்கொண்ட கடவுச்சீட்டினை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளிநாடு சென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவரது கடவுச்சீட்டு காலாவதியான நிலையில் அவர் வெளிநாட்டிலேயே இருந்தபோது அவரது நிழற்படம் மற்றும் அவர் தொடர்பான போலியான தகவல்களை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திற்கு சமர்ப்பித்து ஒரு நாள் சேவையின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மோசடியான முறையில் புதிய கடவுச்சீட்டினை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அது மட்டுமன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மோசடியான முறையில் இரண்டு வெவ்வேறு பெயர்களில் மேலும் இரண்டு கடவுச்சீட்டுகள் பெறப்பட்டுள்ளதுடன் அதில் அவரது நிழற்படம் காணப்படுகின்றமை போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
புதிய சவால்கள் மற்றும் நாட்டில் உருவாக்கியுள்ள சிக்கலான சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சுகாதாரத்துறையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு புதிய தாதியர்களுக்கு நியமனம் வழங்கும் போது பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார்.
மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு தாதியர்களுக்கு நியமனம் வழங்குதல் மற்றும் எண்பத்தி மூன்று பேருக்கு தாதியர் சேவையில் விசேட தர உயர்வு வழங்கும் நிகழ்வு இன்று அலரி மாளிகையில் நடைபெற்றது.
කාලයක් තිස්සේ අපේ නිදහස් සෞඛ්‍ය
கடந்த சில காலங்களாக எமது இலவச சுகாதார கொள்கையினூடாக உலகிலுள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது சிறந்த நிலையில் காணப்பட்டாலும் எமக்கு பல சவால்கள் இருக்கின்றன. தொற்றா நோய்களை தடுப்பது மிக முக்கியமான விடயமாக மாறியுள்ளது. இலவச சுகாதார சேவை என்பது நாம் வசிக்கும் பகுதிக்கு அருகில் சுகாதார சேவை விருத்தி அடைவதும் ஆரம்ப சுகாதார சேவை மற்றும் இலவச சுகாதார சேவையை பலப்படுத்துவது எமக்கு முக்கியமானதாகும். அதேபோன்று எமது கண்ணுக்கு புலப்படாத உளநல சுகாதாரத்தை பலப்படுத்துவது மிக முக்கியமானதாகும். எமது கல்வி முறையின் கீழ் சுகாதார சேவையை மேம்படுத்த குறிப்பாக சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களின் உளவியல் சமூக நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான தலையீடுகள் அவசியமாகும். பாரம்பரிய பயணத்திற்கு அப்பாற்பட்ட புதிய சவால்களுடன் உலகிலும் நாட்டிலும் எழுந்துள்ள சிக்கலான சூழ்நிலைகளில் சுகாதாரத்துறை எவ்வாறு தலையிட வேண்டும் என்பதை பற்றி ஒரு நாடாக நாம் சிந்திக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
හිතන්නේ රටක් හැටියට අපිට හිතන්න වෙලා තියෙනවා.
රාජ්‍ය සේවාව කාර්යක්ෂමව ඵලදායීව නිවැරදිව සහ මනුෂ්‍යත්වයෙන් සපිරිව කටයුතු නැත්නම් අපි බලාපොරොත්තු වෙන ප්‍රගමනයට පුනරුදයට ගමන් කරන්න ලැබෙන්නේ.
அரச சேவை திறமையானதாகவும் சரியானதும் பயனுள்ளதாகவும் துல்லியமாகவும் மனிதாபிமானதாகவும் இல்லாவிட்டால் நாம் எதிர்பார்க்கும் மறுமலர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க முடியாது.
ඒ නිසා තමයි තුන්දාස් එකසිය හතළිස් හතක් වැනි විශාල ප්‍රමාණයකට බවට පත්වීම් ලබා දෙන්නට අපි තීන්දුව කළේ.
அதனாலேயே மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு என்ற பாரிய அளவிலானவர்களுக்கு நியமனம் வழங்க நாம் தீர்மானித்தோம்.
තවත් මාස දෙකක් ඇතුළත අපේ කණ්ඩායමේ ඉතිරි තුන්සිය පනහට පත්වීම් ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
இன்னும் இரண்டு மாதங்களுக்குள் மேலும் முன்னூற்றி ஐம்பது பேருக்கு நியமனம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ලබන මාර්තු මාසය වෙනකොට අපිට පුළුවන්කම ලැබෙනවා ඊළඟ කණ්ඩායමේ දෙදාස් හයසියයට පමණ පත්වීම් ලබා දෙන්නට.
மார்ச் மாதத்திற்குள் இரண்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு நியமனம் வழங்க முடியும்.
ඊළඟ මාර්තුවේ තවත් දෙදාස් පන්සියයකට පමණ පත්වීම් ලබා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
அடுத்த மார்ச் மாதம் மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நியமனம் வழங்க எதிர்பார்த்துள்ளோம்.
මේ ආදී හැටියට තවත් පන්දහස් පන්සියයට ආසන්න ප්‍රමාණයක් ඉදිරි වසර දෙක දෙකහමාර තුළදී හෙද සේවයට පත් වෙනවා.
இன்னும் இரண்டு வருடங்களில் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் தாதியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். வெகு விரைவில் தேசிய தாதியர் பல்கலைக்கழகத்தினை நிர்மாணிக்க உள்ளோம்.
ඒ වගේම අපි ඉතාමත් කඩි ඉක්මනට ජාතික හෙද විශ්වවිද්‍යාලය ආරම්භ කරනවා. දැන් අපි ඉල්ලීමකුත් තියෙනවා ජාත්‍යන්තරයෙන් අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලය යම් ප්‍රමාණයක් රජයන් සහ රජයන් අතර එකඟතාවයෙන් හුවමාරු කරගන්න.
சர்வதேச ரீதியில் எமது சுகாதார ஊழியர்களில் சிலரை அரசாங்கங்களுக்கு இடையில் ஒப்பந்தங்கள் மூலம் மாற்றிக்கொள்வதற்கான வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளன. எமது சுகாதார ஊழியர்களுக்கு நல்ல சம்பளம் வழங்கவும் புதிய தொழில்நுட்பம் மற்றும் பயிற்சியை பரிமாற்றிக்கொள்ளவும் எதிர்பார்க்கின்றோம்.
අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලයේ ඉන්න අයටත් හොඳ වැටුපක් ලබා දෙන්නත්, ඒ වගේම අලුත් තාක්ෂණ පුහුණුව හුවමාරු කරගන්නත් තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
இது நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் மூலம் அடையப்படலாம். குவைத் அரசாங்கத்தினால் இவ்வாறான வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
රටවල් රටවල් අතර ඇතිවන එකඟතාවයන් විසින් ඒ කටයුතු කරන්නේ.
இரண்டு வருடங்களுக்கு தாதியர் உள்ளிட்ட எமது சுகாதார ஊழியர்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவர்களை உள்ளிருக்க தயாராக அவர்கள் இருக்கின்றார்கள்.
ඒ අනුව දැන්ටමත් කුවේට් රාජ්‍යයෙන් අපිට එවැනි ඉල්ලීමක් ලැබුණා. ඒ අය ලෑස්ති වසර දෙකක් සඳහා හෙදියන් ඇතුළු අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලයේ සෞඛ්‍ය නිලධාරී නිලධාරීන් යම් ප්‍රමාණයක් බඳවා ගන්න.
அவர்களுக்கு தேவையான தங்குமிடம், உணவு, உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவைகள் உள்ளிட்ட அனைத்தினையும் இலவசமாக வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
ඒ අය අපට අවශ්‍ය අභ්‍යන්තර සහ ජාත්‍යන්තර ගුවන් ගමන් ආදී සියලු දේවල් නොමිලේ ලබා දෙන්නත් එකඟයි.
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தேழு பேர் காயமடைந்துள்ளனர். நுவரெலியாவிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் டொபாஸ் பகுதியில் நேற்றிரவு வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்து இடம்பெற்ற போது பஸ்ஸின் சாரதி உள்ளிட்ட ஐம்பத்து நான்கு பேர் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான தனியார் பஸ் பதுளைக்கு சுற்றுலா சென்றிருந்ததுடன் அங்கிருந்து மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த இருபத்தி மூன்று பேர் நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
අර ඇම්බියුලන්ස් එක පොඩ්ඩක් ලයිට් එක දාන්න කියන්න.
கொழும்பு வெள்ளவாய் வீதியின் நெத்தோல்பிட்டிய பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். பாசிக்குடாவிலிருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று டிப்பர் ஒன்றுடன் மோதியே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. காயமடைந்தவர்கள் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆறு பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நாலு ஐம்பத்தஞ்சு ஏறினா வாழைச்சேனிருந்து பஸ் எடுத்ததுலேருந்தே பஸ் ஸ்டார்ட் நின்று நின்றா வந்தது, ஒழுங்கான ஓட்டம் இல்லை. அப்போ அப்படி அஞ்சு தரம் நின்ற இடத்த மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வச்சு கண்டக்டர்கிட்ட சொல்ல அவர் சொன்னார் பிரச்சனை இல்லை போகலாம்ண்டு. இந்த ரூட்டை விட்டு வேறு ரூட் மாதிரி போயிட்டாங்க. கதிர்காம ரூட்டுக்கு போய் அங்கேருந்து எல்லாரும் சொல்லி தான் திரும்ப எடுத்து வந்த பஸ்ஸு. ஆனால் டிரைவர் சொல்கிறாரு பிரேக் இல்லைன்னு சொல்லி. ஆனால் டிரைவர் பிள்ளை பஸ் சரியான பிள்ளை, எவ்வளோ பேர் உயிர் போயிருக்கும் ஏதோ இதோட போயிட்டு. ஓ ரெண்டு டிரைவர் தான் ஒரு சை ஒரு சைட்டில் வச்சு மாற்றுவார் அங்கே ஒரு இடமான்னு சொல்லி. ஆனால் அது கூட செய்யலை.
இதனிடையே கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியின் வலியாறு பகுதியில் கார் ஒன்று வீதியை விட்டு விலகி தொலைபேசி கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் மூன்று வயதான குழந்தை, பெண் உள்ளிட்ட மூவர் காயமடைந்துள்ளனர். நேற்றிரவு பத்து மணி அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வாத்துவ மொரன்துடுவ வீதியில் மோட்டார் சைக்கிள்கள் இரண்டும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியின் பலஹருச சந்தியில் இன்று பிற்பகல் டிப்பர் ஒன்று இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் பஸ்ஸில் பயணித்த ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமு ஆகிய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக அளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நுவரெலியா தலவாக்கலை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சில பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக தலவாக்கலை ஆக்ரோயா ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மாத்தளை ரத்தோட்டை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கைக்காவெல ஓவல தோட்டத்தில் இன்று வீசிய கடும் காற்றினால் தொடர் குடியிருப்புக்கு அருகில் இருந்த பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் வீடொன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.
திடீர்னு சூறாவளி மாதிரி ஒரு காற்று வந்து ஒரு பஞ்சு மரம் விழுந்து எங்கட ஒரு மலசல கூட ஒரு ஆறு போல் சேதமாயிருச்சு. மற்றது குசினியில் பாதிக்கப்பட்டுருச்சு பின்பக்கம். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் உயிர் தப்புனதே பெரிய விஷயமா இருக்குது. இதுக்கு எங்களை வந்து யார் பார்க்கக்கூடிய ஒரு இதுவும் இல்லை.
கண்டி தெல்தோட்டையிலிருந்து ஹேவாஹெட்டவுக்கு செல்லும் பிரதான வீதியின் அப்பகோணா பகுதியில் இன்று பிற்பகல் பெய்த காற்றுடன் கூடிய பலத்த மழையினால் மரம் ஒன்று மின்சார கம்பியின் மீது முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் மின்தடை ஏற்பட்டதுடன் குறித்த வீதியூடான போக்குவரத்து சில மணி நேரம் தடைப்பட்டிருந்தது. பொதுமக்கள் இணைந்து மரத்தை அகற்றியதை அடுத்து போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது. பவர் போட்டிங் விளையாட்டை மேம்படுத்துவது தொடர்பில் கொழும்பில் இன்று கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது.
இலங்கையில் உள்ள படகு தயாரிப்பாளர்களின் வர்த்தக சபையின் உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். சுற்றுலாத்துறையில் பிரசித்தி பெற்ற மற்றும் அனைவராலும் விரும்பப்படும் பவர் போட்டிங் விளையாட்டை மேம்படுத்தும் மற்றும் படகு தயாரிப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
බෝට්ටු නිෂ්පාදන කර්මාන්තය දැනටමත්
நம்முடைய படகு தயாரிப்பு தொழில் தற்பொழுது சர்வதேசத்திற்கு சென்றுள்ளது.
ධීවර බෝට්ටු, ඒ වගේම ඊළඟට විවිධාකාර බෝට්ටු වර්ග දැනටමත් ලෝකෙට අපි සපයනවා.
மீனவர் படகு, அதேபோன்று ஜாட்ஸ் மற்றும் பல வகையான படகுகளை மிகவும் உயர்ந்த தரத்தில் தற்பொழுதும் நாங்கள் சர்வதேசத்திற்கு வழங்குகிறோம்.
ඉතින් තවත් වර්ගයක් නිෂ්පාදනය බලන්න.
இவற்றையெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய தொழில்துறையை உருவாக்குவதற்கான ஆற்றல் இலங்கைக்கு காணப்படுகிறது. ஆகவே அந்த ஆற்றலில் மேலும் பல படகு தயாரிப்புகளை இணைத்துக் கொள்ள முடியுமா என்பதை ஆராய்வதற்காகவே பவர் போர்ட் அசோசியேஷன் எங்களுக்கு இந்த ஆலோசனையை வழங்கியிருக்கின்றது.
අද අපිට මේ දැනුම ලබා දෙන්නේ.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.